Hi friends, welcome to K B C Samaiyal. இன்றைக்கி நம்ம ரொம்ப ரொம்ப சூப்பராக நல்ல கிறிஸ்பியான உருளைக்கிழங்கு சமோசா செய்ய போகிறோம். செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். ரொம்ப ரொம்ப ஈஸியான மெத்தட். குழந்தைங்க இனிமேல் சமோசா கேட்டாங்கன்னா நீங்கள் கடைகளில் வாங்காமல் இந்த மாதிரி நீங்கள் வீட்டிலே ட்ரை பண்ணி பாருங்கள். செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். கடைகளில் உள்ள மாதிரி அப்படியே வந்து நல்லா மொறு மொறுப்பாக இருக்கும். எப்படி செய்யுதுன்னு பார்த்துடலாம் வாங்க. வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் நீங்கள் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கனும் கிளிக் பண்ணி அதில் ஆல் ஆப்ஷனும் சேவ் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய ஒவ்வொரு வீடியோஸும் நோட்டிஃபிகேஷனாக வரும். சப்ஸ்கிரைப் பண்ண பார்க்குற புது வியூவர்ஸும் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ உருளைக்கிழங்கு சமோசா செய்கிறதுக்கு ஒரு அகலமான மிக்சிங் பவுல் எடுத்துப்போம். அதில் வந்து ஒரு கப் அளவுக்கு மைதா மாவு வந்து சேர்த்துப்போம். இது வந்து கரெக்டாக வந்து கால் கிலோ அளவுக்கு வந்து இருக்கும். இப்போ தேவையான அளவுக்கு உப்பு வந்து சேர்த்துக்கலாம். நான் வந்து பிங்க் சால்ட் வந்து எடுத்திருக்கேன். இப்போ வந்து ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு ஓமம் வந்து எடுத்துப்போம். நம்ம ஓமம் சேர்க்கறதுனால அந்த ஃப்ளேவர் நல்லா சூப்பராக வந்துருக்கும். இதை டேரெக்டாக சேர்க்காம இந்த மாதிரி கையில் நல்லா வந்து இப்படி கசக்கிட்டு சேர்க்கும் போது அதோட ஃப்ளேவர் ரொம்ப இன்னுமே சூப்பராக வந்து இருக்கும். ஓமம் வந்து ரொம்ப அதிகமாகவும் வந்து சேர்த்துட வேண்டாம். அதிகமாக சேர்த்துட்டோம் அப்படின்னா அதோட வீரியம் வந்து விறுவிறுப்பு அதுவும் அதிகமாக இருக்கும். இப்போ எல்லாம் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடுவோம். இப்போ அந்த உப்பு ஓமம் எல்லாமே மைதா மாவோட நல்லா வந்து மிக்ஸ் ஆகிடுச்சு. இப்போ இது கூடவே வந்து ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு ஆயில் வந்து சேர்த்துப்போம். நீங்கள் எந்த ஆயில்னாலும் பரவாயில்ல, வாசனை இல்லாத ஏதாவது ஒரு ஆயில் வந்து சேர்த்துக்கோங்க. இப்போ எண்ணெய் வந்து சேர்த்தாச்சு. இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடுவோம். அந்த மைதா மாவு வந்து என்னோட நல்லா மிக்ஸ் ஆகணும். அந்த அளவுக்கு கட்டி எதுவுமே இல்லாமல் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். பாருங்கள், நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டாச்சு. இப்போ மைதா மாவு கொஞ்சமாக அந்த மாதிரி எடுத்து இப்படி பிடிச்சோம் அப்படின்னா ஒரு ஷேப் வந்து நமக்கு வந்து வரணும். இப்படி உடச்சி விட்டால் உடையணும். இது வந்து ஒரு பர்ஃபெக்டான ஒரு கன்சிஸ்டன்சி. இப்போ இந்த அளவுக்கு நல்லா நம்ம மிக்ஸ் பண்ணி விட்டுட்டோம். இப்போ இது கூட வந்து கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி வந்து சேர்த்துப்போம். ஒரே நேரத்தில் மொத்தத்தையும் சேர்க்காம கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து நம்ம சப்பாத்தி மாவுக்குள்ளே எப்படி பிசைவோமோ அதே மெத்தடில் நல்லா பிசைஞ்சு எடுத்துப்போம். நம்ம எந்த அளவுக்கு அழுத்தம் கொடுத்து பிசைகிறோமோ அந்த அளவுக்கு மாவு நல்லா சாஃப்டாக இருக்கும். சமோசாவும் நல்லா வந்து கிறிஸ்பியாக வந்து கிடைக்கும். நல்லா வந்து அழுத்தம் கொடுத்து பிசைஞ்சு எடுத்துப்போம். மாவு வந்து ரொம்ப வந்து ஹார்டாக கெட்டியாகவும் இருக்கக்கூடாது, ரொம்ப தண்ணியாகவும் இருக்கக்கூடாது. கரெக்டாக வந்து பிசைஞ்சு எடுத்துப்போம். பாருங்கள், மாவு நல்லா மிக்ஸ் பண்ணிட்டோம். நல்லா சாஃப்டாக வந்து ஆயிடுச்சு. இந்த அளவுக்கு இருக்கணும். செம்ம சாஃப்டாக வந்துருக்கு. ரொம்ப வந்து கெட்டியாகவும் இருக்கக்கூடாது, ரொம்ப வந்து லிக்யூடியாக இருந்த மாதிரி இருக்கக்கூடாது. இந்த அளவுக்கு இருந்தால் தான் கிறிஸ்பியாக வந்து நமக்கு வந்து கிடைக்கும். நல்லா வந்து பிசைஞ்சாச்சு. இப்போ இது கூட வந்து ஒரு ஸ்பூன் எண்ணெய் வந்து ஃபைனலாக வந்து சேர்த்துப்போம். இப்போ அதையும் சேர்த்து நல்லா நம்ம பிசைஞ்சு விட்டுடுவோம். நம்ம ஃபைனலாக வந்து எண்ணெய் சேர்த்து பிசைகிறதுனால மாவு வந்து காஞ்சிடாமல் நல்லா சாஃப்டாக வந்து இருக்கும். அதே நேரத்தில் நல்லா கிறிஸ்பியாகவும் நமக்கு வந்து கிடைக்கும்.
ஒரு அஞ்சுலேருந்து ஒரு ஆறு நிமிஷம் அளவுக்கு நல்லா அழுத்தம் கொடுத்து நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. ரொம்ப நேரம் வந்து பிசையணும்னு அவசியம் இல்லை. ஊற வைக்கும் போதே நல்லா வந்து மாவு சாஃப்டாக ஆகிடும். அதே போல் நீங்கள் மைதா மாவு வாங்கும் போதும் கொஞ்சம் நல்ல மைதா மாவு வாங்கிக்கோங்க. அப்போ தான் சமோசா வந்து நல்லா மொறுமொறுப்பாக, இல்லைன்னா வந்து எண்ணெய் ரொம்ப குடிக்க ஆரம்பிச்சிடும். ஸோ மாவும் கரெக்டான மாவாக பார்த்து வாங்கிக்கோங்க. இப்போ நம்ம எண்ணெய் சேர்த்து பிசையும் போது இன்னுமே நல்லா வந்து ஒரு சாஃப்டாக வந்து இருக்குது. இப்போ பாருங்கள், நல்லா பிசைஞ்சாச்சு, செம்ம சாஃப்டாக வந்துருக்கு. இது அப்படியே வந்து இருக்கட்டும், அப்படியே ஊறட்டும். நம்ம அதுக்குள்ளே வந்து உள்ளே வைக்கிற ஸ்டஃபிங் வந்து ரெடி பண்ணிக்கலாம். இப்போது உள்ளே வைக்கிற ஸ்டஃபிங் வந்து ரெடி பண்ணிடலாம். அதுக்கு ஒரு அடுப்பில் ஒரு க்ளீனான கடாய் வந்து வச்சுப்போம். ரெண்டு ஸ்பூன் எண்ணெய் வந்து சேர்த்துப்போம். இப்போ எண்ணெய் வந்து சேர்த்தாச்சு. எண்ணெய் நல்லா சூடாகி வரட்டும். இப்போ எண்ணெய் நல்லா சூடாயிடுச்சு. இதில் ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு சீரகம் சேர்த்துப்போம். இப்போ லோ டு மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு சீரகத்தை நல்லா நம்ம வதக்கி விட்டுடுவோம், பொரிஞ்சு வரட்டும். நம்ம சீரகம் சேர்த்து வதக்கிறதுனால ஃப்ளேவர் ரொம்ப சூப்பராக இருக்கும், நல்லா வாசமாக இருக்கும். இப்போ சீரகம் நல்லா வந்து பொரிஞ்சிருச்சு. இப்போ ஒரு மூணு மீடியம் சைஸ் வெங்காயத்தை பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை இது கூடவே சேர்த்துக்கலாம். நீங்கள் வந்து எவ்வளோ சமோசா செய்கிறீங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி வெங்காயத்தெல்லாம் வந்து சேர்த்துக்கோங்க. நான் வந்து மூணு வெங்காயம் வந்து எடுத்திருக்கேன். வெங்காயம் சேர்த்தாச்சு. இப்போ அதையும் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுடுவோம். வெங்காயம் வந்து ரொம்ப வந்து வெந்து மசிஞ்சிடக்கூடாது, அப்படின்னா நல்லா இருக்காது. ஒரு ஃபிஃப்டி பர்சன்டேஜ் மட்டும் வெந்தால் போதும். மீதி நம்ம ஃப்ரை பண்ணும்போது மீதி நல்லா வந்து வெந்துடும். நம்ம ஃபஸ்ட்டே நல்லா வெந்து மசிஞ்சு வச்சிட்டோம் அப்படின்னா டேஸ்ட் வந்து நல்லா இருக்காது. இப்போ ஸ்டவ் வந்து நல்லா ஹை ஃப்ளேமில் வச்சுட்டு நல்லா வதக்கி விட்டுப்போம். வெங்காயம் சீக்கிரம் வதங்கிறதுக்காக கொஞ்சமாக உப்பு வந்து சேர்த்துப்போம். உப்பு வந்து ரொம்ப வந்து சேர்க்கணும்னு அவசியம் இல்லை. நம்ம ஏற்கனவே மைதா மாவுலையும் உப்பு வந்து சேர்த்து தான் பிசைஞ்சு வச்சுருக்கோம். அதே போல் உருளைக்கிழங்கு நான் வேக வைக்கும் போது உப்பு சேர்த்து தான் வந்து வேக வச்சு வச்சுருக்கேன். ஸோ அது ரொம்ப வந்து சேர்த்துட்டோம்னா உப்பு கரிப்பாக இருக்கும், சாப்பிட முடியாது. அதனால் வந்து பார்த்து உப்பு சேர்த்துக்கோங்க. கம்மியாக இருந்தால் கூட பரவாயில்ல, அதிகமான சாப்பிட முடியாது. இப்போ நல்லா வந்து வதக்கி எடுத்தாச்சு. பாருங்கள், இந்த அளவுக்கு ஓரளவுக்கு வந்து வந்துருச்சு. ஒரு ஃபிஃப்டி பர்சன்டேஜ் வந்து வெங்காயம் நல்லா வதங்கி வந்துருச்சு. இந்த ஸ்டேஜ் வந்து கரெக்டான ஸ்டேஜ். இப்போ ஸ்டவ் வந்து லோ ஃப்ளேமில் வந்து வச்சுருவோம். வச்சுட்டு இப்போ மசாலா பொருட்களை சேர்த்துக்கலாம். கால் ஸ்பூன் மஞ்சள் தூள், கால் ஸ்பூன் சீரகத்தூள். சீரகத்தூளாக சேர்க்கும் போது ஃப்ளேவர் இன்னும் சூப்பராக வந்து இருக்கும். அரை ஸ்பூன் கரம் மசாலா, அரை ஸ்பூன் சாட் மசாலா. நம்ம சாட் மசாலா சேர்க்கறதுனால ஃப்ளேவர் ரொம்ப சூப்பராக இருக்கும், டேஸ்ட் செம்மையாக இருக்கும். உங்களோட சாட் மசாலா இல்லைன்னா ஸ்கிப் பண்ணிக்கோங்க, இருந்துச்சுன்னா சேர்த்துக்கோங்க. அரை ஸ்பூன் மல்லித்தூள் சேர்த்துப்போம்.
அரை ஸ்பூன் வத்தல் தூள் சேர்த்துக்கலாம். நீங்கள் உங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி பார்த்து சேர்த்துக்கோங்க. இப்போ எல்லாத்தையும் சேர்த்துட்டு நல்லா வந்து வதக்கி விட்டுடுவோம். அந்த வெங்காயத்தோட அந்த மசாலா தூள் எல்லாமே நல்லா வந்து மிக்ஸ் ஆகணும். அந்த அளவுக்கு நல்லா கலந்து விட்டுக்கலாம். ஸ்டவ் வந்து லோ ஃப்ளேம்லேயே வந்து வச்சுப்போம். அப்போ தான் மசாலா தூளில் உள்ள பச்சை வாசனை எல்லாமே வந்து போகும். இப்போ நல்லா வந்து வதக்கியாச்சு. இப்போ இந்த வெங்காயத்தோட மசாலா எல்லாமே சேர்ந்து நல்லா வந்து வதங்கி வந்திருக்கு இந்த அளவுக்கு. இப்போ இதில் கொஞ்சமாக வந்து தண்ணி சேர்த்துப்போம், ரொம்ப வேண்டாம். ஒரு கால் கப்புக்கும் குறைவாக வந்து சேர்த்துக்கலாம். இப்போ தண்ணி சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடுவோம். அந்த மசாலாவில் உள்ள பச்சை வாசனை எல்லாம் போகிறதுக்காக ஒரு ரெண்டு நிமிஷம் மட்டும் அப்படியே இருக்கட்டும், ரொம்ப நேரம் இருக்க வேண்டாம். நீங்கள் பார்த்துக்கோங்க, தண்ணி வந்து ரொம்பலாம் சேர்க்கலை, கொஞ்சம் தான் சேர்த்துருக்கேன். ஒரு மூணு ஸ்பூன் நாலு ஸ்பூன் தான் சேர்த்துருப்பேன். ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு அப்படியே வந்து இருக்கட்டும். இப்போ ஒரு ரெண்டு நிமிஷம் கிட்ட ஆயிடுச்சு. இப்போ நம்ம உருளைக்கிழங்கு வந்து சேர்த்துப்போம். ஸ்டவ்வை லோ ஃப்ளேமில் வச்சுக்கலாம். நான் மூணு பெரிய உருளைக்கிழங்கு நல்லா வேக வச்சு தோல் எடுத்து இந்த மாதிரி மேஷ் பண்ணி வச்சுருக்கேன். அது கூடவே சேர்த்துப்போம். நான் சொன்ன மாதிரி உருளைக்கிழங்கு வேக வைக்கும் போதும் உப்பு சேர்த்து தான் வேக வச்சு வச்சுருக்கேன். இப்போ ஸ்டவ்வை நல்லா லோ ஃப்ளேமில் வச்சுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடுவோம். அந்த வெங்காயம் மசாலாவோட அந்த உருளைக்கிழங்கு நல்லா வந்து மிக்ஸ் ஆகி வரணும். அந்த அளவுக்கு கலந்து விட்டுக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடுவோம். அந்த உருளைக்கிழங்கோட நல்லா மசாலா எல்லாமே நல்லா மிக்ஸ் ஆகி வரணும். நீங்கள் எக்ஸ்ட்ரா ரெண்டாவது தண்ணி சேர்க்க தேவையில்லை, அப்படியே நீங்கள் மிக்ஸ் பண்ணிக்கோங்க. ஃபஸ்ட்டு மிக்ஸ் பண்ணது கொஞ்சம் கஷ்டமாக இருந்த மாதிரி இருக்கும். அதுக்கப்புறம் நீங்கள் மிக்ஸ் பண்ணும்போது நல்லா ஈவனாக வந்து செட் ஆகிடும். உருளைக்கிழங்கு வந்து ரொம்ப கட்டி கட்டியாக பெருசு பெருசாக இருக்கக்கூடாது, அப்போ நல்லா இருக்காது. நல்லா அந்த அளவுக்கு நல்லா மேஷ் ஆகிடணும். அப்போ தான் வந்து அந்த சமோசா சாப்பிட்றதுக்குமே சூப்பராக வந்துருக்கும். இந்த உருளைக்கிழங்கு மசாலாவை அப்படியே நம்ம சாப்பிட்லாம், அவ்வளோ சூப்பராக வந்துருக்கும். சப்பாத்திக்கெலாம் சாப்பிடும்போது செம்ம டேஸ்ட்டாக வந்துருக்கும். இப்போ நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டாச்சு. நீங்கள் வந்து இப்போ வந்து செக் பண்ணி பார்த்துக்கோங்க, உப்பு உரப்பு வந்து கரெக்டாக இருக்கான்ட்டு. ஒரு வேளை கம்மியாக இருந்துச்சுன்னா அந்த ஸ்டேஜில் நீங்கள் சேர்த்து ஒரு நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். பாருங்கள், நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டாச்சு. இப்போ இந்த உருளைக்கிழங்கோட அந்த வெங்காயம் மசாலா எல்லாமே ஈவனாக நல்லா வந்து மிக்ஸ் ஆகிடுச்சு. இந்த அளவுக்கு இருக்கணும். இப்போ இது இப்படி ஓரமாக இருக்கட்டும். இப்போ நம்ம அந்த வெளியில் வைக்கிற மாவு வந்து ரெடி பண்ணிக்கலாம். இப்போ மாவுமே நல்லா வந்து ஊறிடுச்சு. பாருங்கள், இன்னும் நல்லா சாஃப்டாக வந்து இருக்குது. இப்போ ஒரு தடவை நல்லா வந்து பிசைஞ்சு எடுத்துப்போம். செம்ம சாஃப்டாக வந்து ஆயிடுச்சு. நீங்கள் ரொம்ப நேரம் வந்து ஊற வைக்கணும்னு அவசியம் இல்லை. நீங்கள் மாவு வந்து நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விரசி வச்சுட்டு நீங்கள் ஸ்டஃபிங் ரெடி பண்ணுற அளவுக்கு ஊறினா மட்டும் போதும்.
இப்போது இந்த அளவுக்கு நல்லா நம்ம மிக்ஸ் பண்ணி விட்டாச்சு. இப்போது சின்ன சின்ன பாலாக வந்து பிடிச்சு எடுத்துப்போம். ரொம்ப வந்து சின்ன சின்ன பாலாக பிடிக்க வேண்டாம். நம்ம சப்பாத்திக்கெலாம் வந்து எந்த அளவுக்கு நம்ம எடுப்போமோ அந்த அளவுக்கு பிடிச்சா போதும். ரொம்ப பெருசாகவும் வேணாம், ரொம்ப சின்னதாகவும் வேண்டாம். அந்த அளவுக்கு வந்து பிடிச்சி எடுத்துருக்கேன். இதே போல் எல்லா உருண்டையும் பிடிச்சி எடுத்து இப்போ ஓரமாக வச்சுப்போம். மாவு நல்லா வந்து சாஃப்டாக வந்து ஆயிடுச்சு. இதே அளவுக்கு நம்ம பிடிச்சி எடுத்துப்போம். இப்போ எல்லாத்தையுமே வந்து நான் வந்து இந்த மாதிரி ஷேப்புக்கு பிடிச்சி வந்து வச்சுட்டேன். எனக்கு வந்து கரெக்டாக வந்து ஒரு பதிமூணு பால்ஸ் வந்து கிடச்சிருக்கு. நான் ஃபுல்லாக வந்து சமோசா வந்து போட போகிறது கிடையாது. மீதி வந்து நான் தட்டை வந்து செஞ்சிருவேன். நம்ம சேனலில் ஏற்கனவே மைதா மாவு தட்டை வந்து செஞ்சுருக்கோம். அதோட லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், மறக்காம செக் பண்ணி பார்த்துக்கோங்க. இப்போ இந்த மாவு வந்து நம்ம வந்து விரித்து எடுத்துப்போம். இப்போ நம்ம ஒரு மாவு மட்டும் கையில் எடுத்துகிட்டு மீதி மாவு காஞ்சிடாமல் இருக்கிறதுக்காக ஒரு மூடி போட்டு வச்சிடலாம். இது ஓரமாக இருக்கட்டும். இப்போ இந்த மாதிரி ஒரு கவுண்டர் டாப்பில் வந்து கொஞ்சமாக வந்து மைதா மாவை வந்து ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுப்போம். இங்கே சப்பாத்தி கடையில் கூட பண்ணிக்கலாம். இப்போ அதில் வந்து ஒரு உருண்டை வந்து வச்சுக்கலாம். ரொம்ப வந்து மெல்லிஸாக நம்ம வந்து சாதாரண சமோசா சீட் செய்கிற மாதிரிலாம் செய்ய வேண்டாம். இது வந்து ரொம்ப ரொம்ப ஈஸியான ஒரு ப்ராசஸ் தான். நம்ம சப்பாத்திக்கெலாம் எந்த அளவுக்கு தேய்ப்போமோ அந்த அளவுக்கு ரவுண்டாக வந்து தேய்ச்சி வந்து எடுத்துப்போம். நல்லா ஈஸியாக வர்றதுக்காக நான் வந்து இந்த மாதிரி மைதா மாவு வந்து போட்டு வந்து வச்சுருக்கேன். ரொம்ப வந்து மெல்லிஸாக தேய்க்க வேணாம். அதே போல் ரொம்பவும் வந்து தடியாகவும் தேய்க்கக்கூடாது. அப்படின்னா மொறுமொறுப்பு வந்து வராது. நம்ம சப்பாத்திக்கு எப்படி தேய்ப்போமோ அந்த மெத்தடை தேய்ச்சா போதும். நல்லா ரவுண்ட் ஷேப்புக்கு தேய்ச்சி எடுத்துப்போம். கொஞ்சம் கொஞ்சமாக மேலே வந்து இந்த மாதிரி மைதா மாவு வந்து சேர்த்துக்கிட்டு நல்லா தேய்ச்சி எடுத்துக்கலாம். நம்ம அந்த சாதா வந்து அந்த வெங்காய சமோசா அந்த மாதிரி சமோசாக்கு தான் வந்துட்டு ரொம்ப வந்து மெல்லிசாக தேய்க்கணும். அப்புறம் ஷீட்டை வந்து சூடுபடுத்தி அது வந்து ப்ராசஸ் வந்து ரொம்ப வந்து அதிகமாக இருக்கும். இது வந்து ரொம்ப ரொம்ப சிம்பிளான ஒரு ப்ராசஸ் தான். இது சூடுலாம் பண்ண வேண்டாம். அதே போல் ரொம்ப மெல்லிசாகவும் தேய்க்க வேண்டாம். இந்த மாதிரி வந்து தேய்ச்சாலே போதும். நம்ம ஏற்கனவே நம்ம சேனலில் வந்துட்டு வெஜிடபிள் சமோசா போட்டிருப்போம், ஷீட் ரெடி பண்ணி போட்டிருப்போம். அதோட லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், செக் பண்ணி பார்த்துக்கோங்க. அது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். சீட் ரெடி பண்ணது ரொம்ப கஷ்டம்லாம் கிடையாது, கொஞ்சம் வேலை அதிகம், மற்றபடி கஷ்டம்லாம் ஒன்றும் இல்லை. இப்போ இந்த அளவுக்கு நான் வந்து ரவுண்ட் ஷேப்பில் செஞ்சு வச்சுட்டேன் பாருங்கள். அது அளவுகளை பார்த்தாலே தெரியும். ரொம்ப வந்து மெல்லிசாகவும் இல்லை, ரொம்ப வந்து தடியாகவும் இல்லை. நம்ம சப்பாத்திக்கு எப்படி தேய்ப்போமோ அதே அளவில் நான் வந்து தேய்ச்சி வச்சுருக்கேன். இது ஓரமாக இருக்கட்டும். இப்போ அதே போல் மீதி இருக்கிற மாவை எல்லாத்தையுமே வந்துட்டு நம்ம எவ்வளோ சமோசா போடுறோமோ அதை மட்டும் தேய்ச்சி வந்து எடுத்துப்போம். இந்த மாதிரி மைதா மாவு வந்து சேர்த்துப்போம். சேர்த்துட்டு சப்பாத்திக்கு நம்ம வளர்க்குற மாதிரி நல்லா மாவை வந்து விரித்து வளர்த்து எடுத்துப்போம். எல்லாத்தையுமே வந்து ரெடி பண்ணிட்டேன். இப்போ எல்லாத்தையுமே வந்து ஒன்றுக்கு மேலே ஒன்றா வந்து வச்சுக்கலாம்.
நான் வந்து எல்லாமே வந்து ஒரே சைஸில் வந்து தேய்ச்சி வந்து வச்சுருக்கேன். இப்போ எல்லாத்தையுமே வந்து போட்டாச்சு. நான் வந்து இன்றைக்கி ஏழு வந்து சமோசா சீட் வந்து ரெடி பண்ணி வச்சுருக்கேன். இது வந்து இந்த மாதிரி நீ இப்படி வந்து கட் பண்ணிக்கலாம். நம்ம வந்து அந்த சீட்டுக்கு மாதிரி ஸ்கொயர் ஷேப்பில் கட் பண்ணணும் அவசியம் இல்லை. இந்த மாதிரி பாதியாக வந்து கட் பண்ணி எடுத்துக்கணும். பாருங்கள், இந்த அளவுக்கு நம்ம வந்து கட் பண்ணி எடுத்தாச்சு. இப்படி பாதியாக வந்து எடுத்துடணும். ஒவ்வொரு இதாக வந்து எடுத்துருவோம். இந்த மாதிரி பாதியாக வந்துருக்கும். இப்போ நம்ம ஸ்டஃபிங் ரெடி பண்ணி வச்சுருவோம். இப்போ வந்து கொஞ்சமாக வந்து ஒரு கால் கப் குறைவாக வந்து ஒரு மூணு ஸ்பூன் அளவுக்கு மைதா மாவு வந்து எடுத்திருக்கேன். இதை கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நல்ல கெட்டியான பேஸ்ட் மாதிரி ரெடி பண்ணிப்போம். அந்த சமோசா ஷீட்டை வந்து ஒட்டுறதுக்காக இந்த ஸ்டெப் வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம். நம்ம சும்மா வந்து அழுத்தி ஒட்டணும் அப்படின்னா சமோசா ஷீட் வந்து ஒழுங்காக ஒட்டாது. எண்ணெயில் பொரிக்கும் போதே வந்து பிரிஞ்சு வந்து வந்துடும். ஸோ வந்து மைதா பேஸ்ட் நல்லா ரெடி பண்ணிப்போம். ரொம்பவும் தண்ணியாகவும் இருக்கக்கூடாது, அதே நேரத்தில் ரொம்பவும் கெட்டியாகவும் இருக்கக்கூடாது. கட்டி எதுவுமே இல்லாமல் நல்லா க்ளீனாக வந்துட்டு மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். நல்லா கட்டி எதுவுமே இல்லாமல் இந்தளவுக்கு நல்லா நம்ம மிக்ஸ் பண்ணி எடுத்துட்டோம். இந்த அளவுக்கு இருக்கணும். ரொம்பவும் கெட்டியாகவும் இருக்கக்கூடாது, ரொம்பவும் தண்ணியாகவும் இருக்க வேண்டாம். இது வந்து ஒரு பர்ஃபெக்டான கன்சிஸ்டன்சி. இப்போ இது இருக்கட்டும். இப்போ நம்ம சமோசா ஷீட்டில் வந்து ஸ்டஃபிங் வந்து வச்சுருவோம். இப்போ ஒரு ஷீட்டை வந்து நம்ம வச்சாச்சு. இப்போ ஸ்டஃபிங் வந்து வச்சுருவோம். நம்ம சாதா சமோசாவுக்கு வந்து ஸ்டஃபிங் வந்து வைக்கிறது கொஞ்சம் ஈஸியாக இருந்த மாதிரி இருக்கும். இது வந்து சூடு பண்ணாதனால ரொம்ப கொஞ்சம் கொஞ்சம் இது மடிக்கிறது கொஞ்சம் கஷ்டமாக இருந்த மாதிரி இருக்கும். நம்ம செய்ய செய்ய பழகிட்டோம்னா ரொம்ப ஈஸியான மெத்தட் தான். இப்போ ஸ்டஃபிங் வந்து இந்த மாதிரி நம்ம வந்து வச்சுட்டோம் அப்படின்னா ரொம்ப வந்து ஈஸியாக இருக்கும். இதுக்கும் சமோசா ஸ்டஃபிங் வந்து வச்சாச்சு. இந்த அளவுக்கு நல்லா ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுடுவோம். இந்த மாதிரி வைக்கும் போது உங்களுக்கு மடிக்கிறதுக்கும் ரொம்பவே ஈஸியாக வந்து இருக்கும். இப்போ வந்து ஸ்டஃபிங் வந்து வச்சாச்சு. இப்போ மடிச்சிருவோம். இப்போ இந்த சைடு கார்னர்லேருந்து நம்ம அப்படியே வந்து இப்படி வந்து மடிக்க போகிறோம். இந்த சைடுக்கு வந்து வந்துடணும், பார்த்தாலே தெரியும். இப்போது இந்த சைடு கார்னரை இந்த மாதிரி கொஞ்சம் கேப் இல்லாமல் ஸ்டஃபிங் நல்லா அழுத்தி விட்டுட்டு கேப் இல்லாமல் இதை வந்து இப்படி வந்து வச்சுடுவோம். இப்போது நடு இந்த சென்டர் பார்ட்டில் வந்து நம்ம மைதா மாவு பேஸ்ட்டை வந்துட்டு கரைச்சி வந்து விட்டுக்கலாம், வச்சுக்கலாம்.
மைதா மாவு பேஸ்ட்டை வந்து வச்சாச்சு. இப்போ இதை நல்லா வந்து இப்படி அழுத்தி வந்து ஒட்டி விட்டுடுவோம். இப்போ பாருங்கள், இப்போ ஸ்டஃபிங் நம்ம அந்த அளவுக்கு உள்ளே வந்து வச்சிட்டோம். இப்போ இந்த பார்ட்டை வந்து இந்த மாதிரி நல்லா அழுத்தம் கொடுத்துப்போம். இந்த மாதிரி நல்லா அழுத்திப்போம். நல்லா இந்த மாதிரி ப்ரெஸ் பண்ணி விட்டுக்கலாம். இப்போ நல்லா அழுத்தியாச்சு. அழுத்திட்டு இந்த பாதி கொஞ்சம் எக்ஸ்ட்ரா இருக்கிற பேஸை வந்து இந்த மாதிரி நம்ம இப்படி மடித்து வைக்க போகிறோம். சிம்பிளான மெத்தடு தான். மறுபடியும் கொஞ்சமாக வந்துட்டு மைதா பேஸ்ட்டை வந்து இந்த மாதிரி தடவி விட்டுப்போம். அப்புறம் இந்த மாதிரி இப்படி மடித்து வச்சுக்கலாம். அவ்வளோதான். இப்படி இப்படி வச்சோம் அப்படின்னா இந்த மாதிரி இருக்கும். இது வந்து வச்சு வச்சிட்டோம் அப்படின்னா நல்லா செட் ஆகி இருக்கும். ரொம்பவே வந்து ஈஸியான மெத்தட் தான். பாருங்கள், நீட்டாக வந்து வச்சாச்சு. இப்படி வச்சோன்னா அழகாக வந்து இருக்கும். இப்போ இதே போல் எல்லாமே ரெடி பண்ணிக்கலாம். இப்போது அடுத்த ஷீட்டையும் அதே போல் வந்து வச்சிடுவோம். இப்போது ஸ்டஃபிங் வந்து வச்சிடுவோம். ஸ்டஃபிங் வந்து நிறைய வைக்கணும் அவசியம் இல்லை. கொஞ்சம் வச்சாலும் நல்லா ஈவனாக ஸ்ப்ரெட் பண்ணி வச்சு விட்ருங்க. இப்போ இந்த அளவுக்கு நல்லா நம்ம ஸ்ப்ரெட் பண்ணி வச்சாச்சு. இப்போ பாருங்கள், வச்சாச்சு. இப்போ அதே போல் நான் சொன்ன மாதிரி இந்த கார்னரை வந்து அப்படியே வந்து இதில் அப்படி இந்த சைடு மடித்து வச்சுருங்க. கொஞ்சம் லைட்டாக அப்படி ப்ரெஸ் பண்ணிட்டிங்கன்னா அழகாக வந்து செட் ஆகிடும். எக்ஸஸ் ஸ்டஃபிங்கை இந்த மாதிரி நம்ம உள்ளே அழுத்தி விட்டோம்னா வெளியில் வராமல் இருக்கும். இப்போ மீதி இந்த சைடு இருக்கிற கார்னரை அதே போல் கொஞ்சம் இழுத்து இந்த சைடு வந்து வச்சிடுவோம். இந்த ஸ்டஃபிங்லாம் இருக்கும். இந்த மாவு வந்து இந்த மாதிரி வந்து க்ளோஸ் பண்ணி விட்டுக்கலாம். இப்போ இதை வந்து சீல் பண்ணிவிடுவோம். இப்போ பாருங்கள், இந்த மாதிரி வந்து சீல் பண்ணியாச்சு. இப்போ இந்த சைடு உள்ளே இருக்குது. இப்போ உள்ளே வந்து இந்த சைடு கொஞ்சம் கேப் இருந்தது அப்படின்னா இந்த மாதிரி ஸ்பூன் வச்சு நல்லா ஈவனாக ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுக்கோங்க. ஒரு சைடு ஸ்டஃபிங் நிறைய இருந்த மாதிரி இருக்கும், ஒரு சைடு வந்து ஸ்டஃபிங்கே இல்லாத மாதிரி இருக்கும். இந்த அளவுக்கு நல்லா நம்ம ஸ்ப்ரெட் பண்ணி விட்டாச்சு. இப்போ சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. இப்போ நல்லா வந்து அழுத்தி கொடுத்துக்கணும். நல்லா ப்ரெஸ் பண்ணி விட்டுக்கோங்க, அந்த ஸ்டஃபிங் இருக்குது அதோட. இப்போ பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா நம்ம ப்ரெஸ் பண்ணியாச்சு.
இப்போ மறுபடியும் மைதா மாவு பேஸ்ட் எடுத்து இந்த சைடு கார்னரில் நம்ம வந்து தேய்ச்சி விட்டுடுவோம். தேய்ச்சிட்டு இந்த மாதிரி லைட்டாக இப்படி அழுத்து கொடுத்துட்டு இப்படி நம்ம வச்சோம் அப்படின்னா நமக்கு வந்து இப்படி கரெக்டாக வந்து நிற்கணும். பாருங்கள், இப்போ இதே போல் நம்ம எல்லாத்தையுமே வந்து ரெடி பண்ணி வச்சுடுவோம். இப்போ பாருங்கள், நம்ம எல்லா சமோசாயும் வந்து ரெடி பண்ணி வச்சுட்டோம் இந்த மாதிரி. இப்போ நம்ம ஃப்ரை பண்ணிடலாம். இப்போ ஆயில் வந்து நல்லா வந்து ஹீட்டாக ஆகிருக்கு. இப்போ நம்ம ஒவ்வொன்றா போட்டுக்கலாம். நம்ம ஒரே நேரத்தில் எல்லாத்தையும் போட்டுறக்கூடாது. ரெண்டு அல்லது மூணு பஜ்ஜா போட்டு பொரிச்சு எடுத்துப்போம். ஆயில் வந்து ரொம்பவும் வந்து சூடாயிடக்கூடாது. ஒரு மிதமான தீயில தான் வந்து இருக்கணும். ரொம்ப சூடாயிடுச்சு அப்படின்னா மேலே டக்குன்னு வந்து கரிஞ்சிரும், கிறிஸ்பியாக வந்து ஆகாது. ஸோ மீடியம் ஹீட்லேயே வச்சு நல்லா வந்து ஃப்ரை பண்ணி எடுத்துப்போம். இப்போ நான் வந்து அஞ்சு சமோசா மட்டும் போட்டிருக்கேன். மீதி வந்து செகண்ட் பஜ்ஜில் போட்டு நம்ம பொரிச்சு எடுத்துக்கலாம். மீடியம் ஹீட்லேயே வந்து நல்லா வந்து வேகட்டும். இப்போ நல்லா வந்து கிறிஸ்பியாக வந்து வரும். நீங்கள் வந்து லோ ஃப்ளேமில் வச்சிடக்கூடாது. லோ ஃப்ளேமில் வச்சிட்டிங்க அப்படின்னா எண்ணெய் ரொம்ப குடிக்க ஆரம்பிச்சிடும். ஹை ஃப்ளேமில் வச்சிட்டிங்க அப்படின்னாலும் மேலே வந்து கரிஞ்சிரும், நல்லா வந்து இருக்காது. ஸோ மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு நல்லா வந்து மொறு மொறுப்பாக பொரிச்சு வந்து எடுத்துப்போம். இப்போ வந்து ஒரு சைடு வந்து லைட்டாக வந்து வெந்துட்டு பரட்டி போட்டுடலாம். நம்ம வந்து சமோசா எப்போதுமே போட்ட உடனே வந்து பரட்டி போட்டுறக்கூடாது. சமோசா ரொம்ப சாஃப்டாக இருக்கிறனால உடஞ்சிடும். இல்லாமல் உள்ள உள்ள ஸ்டஃபிங் எல்லாமே வெளியில் வந்து வந்துடும். பாருங்கள் எவ்வளோத்துக்கு நல்லா உப்பி வந்து வந்திருக்குன்னு பாருங்கள். நான் சொன்ன மாதிரி மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு நல்லா பரட்டி பரட்டி போட்டு ஈவனாக எல்லா சைடும் நல்லா கிறிஸ்பியாக கோல்டன் ப்ரௌன் அளவுக்கு பொரிச்சு வந்து எடுத்துப்போம். நம்ம ரொம்ப நிறைய போட்டோம் அப்படின்னா பரட்டி போடுறதுக்கு திருப்பி போடுறதுக்கு ரொம்ப கஷ்டமாக வந்துருக்கும். ஸோ வந்து ஒரு நாலு அல்ல அஞ்சு உங்கள் க கடாயோட அகலத்தை பொறுத்துட்டு நீங்கள் இந்த மாதிரி வந்து சேர்த்துக்கோங்க. இங்கே பார்த்தாலே தெரியும் எவ்வளோத்துக்கு வந்து வந்திருக்குன்னு பாருங்கள். பாருங்கள், கொஞ்சம் கலர் சேஞ்ச் ஆக ஆரம்பிச்சிருச்சு. லைட்டாக வந்து கோல்டன் ப்ரௌன் அளவுக்கு வந்துருச்சு. இந்த மாதிரி நல்லா பரட்டி போட்டு ஈவனாக எல்லா சைடும் கோல்டன் ப்ரௌன் வந்து ஆகிற அளவுக்கு பரட்டி வந்து போட்டுப்போம். இப்போ இந்த பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா நம்ம செவந்து வந்து வந்துருச்சு. இப்போ வந்து எடுத்து வந்து வச்சிடலாம். இப்போ எடுத்தாச்சு. இப்போ சுட சுட சர்வ் பண்ணிடலாம். இப்போ நம்ம சூப்பரான நல்ல கிறிஸ்பியான உருளைக்கிழங்கு சமோசா ரெடி பண்ணிட்டோம். செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். நீங்கள் எப்போதும் வந்து வெங்காய சமோசா அந்த மாதிரி செய்யாமல் இந்த மாதிரி கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக வந்து உருளைக்கிழங்கு சமோசா செஞ்சு பாருங்கள். செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். இது கூட நான் வந்து டொமேட்டோ கெச்சப் வந்து வச்சுருக்கேன். அதோடு சேர்த்து சாப்பிடும்போது இன்னுமே ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு சொல்லி கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ்க்கும் ஷேர் பண்ணுங்கள். இது போல் நிறைய வீடியோஸ் பார்க்கணும் மறக்காம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.